உலகம் என்னும் தேருக்கு உழவனே அச்சாணி ஏரெடுத்து அவன் உழுதார் எம் பஞ்சமில்லை புவி மீது பொன்னுலகமே இதன் புகழ் கூறு மொழி இல்லை உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே यरवान ताई भूमी மணியாக முளிர்கின்ற நம் தேவின் ஒளி என்றும் மங்காத நிலை தோன்றனும் ஒரு கூரை தூணாக பலன் கொண்டு நிலை நின்று ஒன்றாக அதை தாங்கணும் உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே எங்கள் உயர்வான தாய் பூமியே மீ அப்பகே மௌபூமியை ஸ்ரீலங்கா ஜயதிப்பையை மீ அப்பகே மௌபூமியை ஸ்ரீலங்கா ஜயதிப்பையை ஸ்ரீலங்கா ஜதி பை ஸ்ரீலங்கா ஜீ பய ஜனாதிபதி மணி மற்ற அவசர பிலாடியா மட்ட கதாக்கரண்ட கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலில் எங்களுடைய சகோதரர் அதிமேன்மைங்கி ஜனாதிபதி அவர்களுக்கு உங்களோட பலத்தை கொடுப்பீர்கள் என்று நான் நூற்றுக்கு நூறு பேர் நம்புகிறேன் தோழர்களே ஆனபடி நாளாக இப்படி ஒரு நாயகன் நாயகன் இலங்கைக்கு கிடைத்தது இது ஒரு வரலாறு வரலாறு இப்படி ஒரு நாயகனை நீங்கள் கண்டெடுக்க முடியாது அவரை புரிந்து கொள்வதற்கு எங்களுடைய மக்களுக்கு கொஞ்சம் காலம் தேவை இருந்தாலும் அவரை நாங்கள் நேசிப்போம் அவர் உங்களை நேசிப்பார் இந்த பாடல் இந்த பாடல் நான் ஒரு அவர் பல மேடைகளை நான் பாடிக்கிறேன் கரோக்கிய போட்டு இப்போதுக்கு அது ஒரு தொழில்நுட்பம் பிரச்சனையான காரணத்தினால அவர் அவரை நாங்கள் ஆதரிப்போம் எங்கள் மக்கள் ஒரு பலத்தை இந்த தேர்தலில் குறிப்பீர்களா சத்தமாக சொல்லுங்கள் குடுத்தியாகவனும் குடுத்தியாகனும் எங்களு வேட்பாடல்கள் மூலமாகத்தான் சகல அபிவிருத்தி திட்டங்களும் செய்யப்படும் என்பதை நான் கேட்டுக்கொண்டும் எங்களுடைய ஜனாதிபதியர்களுக்கு தெருவம் சரணாய் தீர்க்க ஆயுஸ்போவம் என்று நான் பா வந்த பிரார்த்திக்கின்றேன்